சுந்தரகாண்டம் 5வது சர்க்கம். அனுமன் இலங்கை நகர் சென்றதின் பின் இப்பொழுது 5வது சர்க்கம். அதன் பின் அந்த புத்திசாலியான அனுமன் இரவில் வானத்தில் தனது ஒளிக்கிரணங்களுடன் மிதமிஞ்சி பளபளப்பாக கதிர்வீசும் நிலவைக் கண்டார். அதன் வெண்மையான ஒளி பரவி அது வெப்பத்தில் இருக்கும் காளையின் மத்தியில் செறிந்துள்ள ஒன்றைப் போல் தோன்றியது. நிலா பாவங்களை அகற்றி பெரும் கடலை அதிகரித்து எல்லா உயிரினங்களையும் ஒளிமயமாக்கியது. மந்திரமலையில் இருக்கும் ஒளி, மாலையில் கடலின் மேல் பரவும் ஒளி மற்றும் நீரில் இருக்கும் தாமரைகள் ஆகியவற்றின் அழகினை நிலா தன்னுடன் கொண்டிருந்தது. ஒரு வெள்ளிக்கூண்டில் ஒரு அன்னப்பறவை இருப்பது போலவும், மந்திரமலை குகையில் சிங்கம் இருப்பது போலவும், மலை எறும்பின் மீது இருக்கும் வீரர் போலவும் நிலா வானத்தில் பிரகாசித்தது. முழு மதியுடன் இருக்கும் நிலா அதன் கொம்பை போன்ற மங்கலான புள்ளிகளுடன் உயர்ந்த கண்ணும் படர்ந்த மலை போலவும் பொன்னிற தந்தங்களுடன் கூடிய யானையைப் போலவும் பிரகாசித்தது. தண்ணீர் மற்றும் பனிக்கண் உள்ள சாயங்களை இழந்த அன்பான ஒளிமிக்கதான நிலா தனது புதுமையான ஒளியுடன் கவர்ந்தது. எப்படி சிங்கம் சமமான கற்களுடன் இருப்பது போல் பிரகாசிக்கிறதோ, எப்படி ஒரு யானை போரில் பிரகாசிக்கிறதோ, எப்படி ஒரு ராஜா தனது அரசு பெற்று மகிழ்கிறாரோ, அதுபோல அன்றிரவு நிலா பிரகாசித்தது. தாரகை மதுரமான இசையுடன் மலர்ந்தது. நல்ல குணமுடைய பெண்கள் தங்கள் கணவர்களுடன் உறங்கினார்கள். அதே சமயம் கொடூரமான ராட்சதர்கள் தங்கள் தனிச்சிறப்புடன் நகர்ந்து சென்றார்கள். அனுமன் மனம் மகிழ்ந்து நிறைந்த செல்வம் கொண்ட இல்லங்களையும் யானைகள், குதிரைகள், சேனைகள் மற்றும் அடைக்கலங்களுடன் கூடிய மக்களின் வீடுகளையும் கண்டார். இதில் மது மாத்திரைகளில் மயங்கி கோபத்துடன் ஒருவரை ஒருவர் திட்டும் ராட்சதர்களை காண முடிந்தது. அவரில் சிலர் பெண்களை துன்புறுத்தி தங்கள் வலிமையை பகிர்ந்து கொண்டனர். சிலர் வினோதமான வடிவங்களை அணிந்து வில்லாடை எடுத்து சுற்றினர். சில பெண்கள் சந்தன பூச்சு தடவி கொண்டிருந்தனர். மற்றவர்களில் சிலர் அழகாக சிரித்தனர். சிலர் கோபமாய் பெருமூச்சு விட்டனர். ஹனுமன் அதில் சிறந்தவர்களையும் அவர்களின் ஒழுக்கத்தையும் அழகிய குணாதிசயங்களையும் கொண்ட மக்களை கண்டார். அதே நேரத்தில் கொடூரமான தோற்றத்துடன் இருந்தவர்களையும் கண்டார். அவர் சிறந்த குணங்களுடன் இருந்த அழகிய பெண்களையும் சாந்தமுடன் கண்ணியமாக நடந்து கொண்ட பெண்களையும் கண்டார். சில பெண்கள் தங்கள் காதலர்களின் மடியில் அமர்ந்திருந்தனர். சிலர் தங்க நிறத்துடன் துணி இல்லாமல் இருந்தனர். சிலர் தங்களது அன்பர்களை இழந்து துயரத்தில் இருந்தனர். அனுமன் இவற்றையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தார். ஆனால் அவர் சீதையை காணவில்லை. இளமையாக ராஜகுமாரியாக சீரிய வாழ்க்கை நடத்தும் நற்பண்புகளுடன் கூடிய ஒரு பெண்மணியானவளை காணவில்லை. சீதையின் பிரிவால் வருத்தமடைந்த அனுமன் ஒரு கணம் கூட சீதையை காணாமல் துக்கத்தில் மூழ்கினார். இது வால்மீகி ராமாயணத்தின் சுந்தர காண்டத்தின் 5வது சர்க்கமாகும். இது நமது முதல் மகா காவியம். வணக்கம்.